Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம K M Sarees விளக்குத்தூணில் ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் இருக்கக்கூடிய K M Sarees தான் நிற்கிறோம். இன்றைக்கி வேறு ஒரு கம்பார்ட்மெண்ட் சொல்லலாம். ஸோ அங்கே நின்றுட்டு இருக்கோம் K M Sareesலேயே. இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது ஃபேன்சி காட்டன் செக்ஷனுக்குள்ளே வந்திருக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், லெனினில் ஜெய்ப்பூர் சில்க்லாம் எவ்வளோ ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. ரொம்ப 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 ரேட் ரொம்ப மலிவான ஒரு விலையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் சொல்கிறாங்க. அதெல்லாமே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாமே linen silk, linen cotton. So இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து லெனின் வெரைட்டிங்க. ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் டிசைனு, எவ்வளோ டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு. அதிலே கலம்கரியிலே வந்திருக்கு, பாந்தினியில் இருக்குது. ஸோ எல்லாமே linen cotton, fancy cotton collections. So எல்லாத்துலேயும் உங்களுக்கு சாம்பிள் தாங்க காட்டுறேன். எல்லாமே கஸ்டமர்ஸ் வந்து அள்ளிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நாளைக்கு இருக்காது. ஏன்னா விலை வந்து ரொம்ப குறைவு அப்படின்றனால, மலிவான விலை அப்படின்றனால கடகடன் சோல்ட் அவுட் ஆயிருங்க. எல்லாம் சூப்பர் சாஃப்டாக செமையாக இருக்குது. சாரியோட கேட்லாக் வியூ பாருங்கள். அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. சாஃப்டான லெனன் சாரீ. இந்த டிசைன்லாம் செமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அப்படியே கட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். பார்டர் கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாம் பாருங்கள், இக்கட் டிசைனோட ஃபேன்சி காட்டன் கொண்டு வந்திருக்காங்க. பாந்தினி டிசைன் பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது. டோலா சில்க்கு. எல்லா ஃபேன்சி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது பாருங்கள்.
எல்லாமே கொஞ்சம் மிக்சடாக இருக்கும், நம்ம பார்த்து எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஒரு ஷோரூம் ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ மற்ற கடைகளில் ஆயிரம் ரூபாய்க்கு பார்க்குற சாரீ இங்கே ஐநூறுரூபா, இதெல்லாம் நானூறுரூபாய்க்கு பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் இரநூறுபா. ஸோ மற்ற கடையில் நீங்கள் ஒரு சாரீ எடுக்கிறது இங்கே ரெண்டு சாரீ எடுத்துடலாம். இது பாருங்கள் பிராசோ கலெக்ஷன் பாருங்கள், embroidery sarees, mild stone work sarees, பூனமில் stone work sarees. இங்கே பாருங்கள் செம்மையாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள் ஷிபோரி பிரிண்டில் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ். ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து டேரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு சாரீ எடுக்க முடியாதுங்க, அஞ்சு பத்துன்னு எடுக்கணும். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்திங்கன்னா ரொம்பவே வந்து நமக்கு லாபகமாக இருக்கும்னே சொல்லலாம். ஸோ நிறையா சாரீஸ் அப்படியே வந்து குமிஞ்சு கிடக்குன்னு தான் சொல்லணும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.